அதிக நேரம் யூடியூப் யூஸ் பண்ணுறவங்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ரொம்ப நேரம் ஃபோனை யூஸ் பண்ணுறதுனால நிறைய கண் பிரச்சனை, உடல் பிரச்சனைன்னு இந்த காலத்தில் நிறையவே வருது. இதை தடுக்கிறதுக்காகவே கூகுளே ஒரு ஐடியா கொண்டு வந்திருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கினா வாங்க பார்ப்போம். டாப் ரைட்டில் இருக்கிற உங்கள் யூடியூப் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா, ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ்ன்னு காட்டும். அதில் ஃபஸ்ட்டு இருக்கிற ஜென்ரல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் இருக்க ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். First option remind me to take a பிரேக்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எத்தனை மணிக்குள்ளே யூடியூப்பை க்ளோஸ் பண்ணணும்னு கேட்கும். நீங்கள் அதை ஸ்க்ரால் பண்ணி எத்தனை மணி எத்தனை நிமிடங்கள்னு சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. இல்லை எனக்கு பகலில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ராத்திரி தான் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செகண்ட் ஆப்ஷனாக இருக்கிற remind me when it's bed டைமை கிளிக் பண்ணுங்கள். அதில் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் யூடியூப் பார்க்கக்கூடாதுன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு ஓகேன்னு கொடுத்துருங்க. இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இப்படி யூடியூப்லேருந்து காப்பாற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் அதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.